நீங்க எல்லாரும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த காட்டன் சாரிலேயே காம்போ கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டன் சாரில இருந்து மல்மல் காட்டன் சாரில இருந்து எல்லா காட்டன் சாரி கலெக்ஷனும் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு காட்டன் saree combo collections தாங்க பார்க்க போறோம். இதுல மல்மல் காட்டன்ல இருந்து பியூர் காட்டன் saree வரைக்கும் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு three variety of cotton saree collections பார்க்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன்ல இருந்து பியூர் காட்டன் வரைக்கும் நம்ம வந்து பியூர் எல்லாமே பாத்தீங்கன்னா cotton saree collections. So first நம்ம பார்க்க போறது pure mulmul cotton saree collections. So இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல நிறைய டைம் போட்டிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், டிசைன், கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது இந்த கலெக்ஷன்ஸ். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டா இருக்குங்க. Mulmul cotton saree collections. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பேட்டர்ன் தான் வந்திருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, without blouse collections five point five metre இருக்குங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன். இந்த மல்மல் காட்டன் சாரியில நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இது கலர்ஸ் மட்டும் இல்லைங்க, டிசைனும் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா வந்து மல்டி கலர்ல இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஃபுல்லான கலெக்ஷன். சாரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகா இருக்குங்க. Material pure mulmul cotton saree collections. நிறைய பேர் ஆஃபீஸ் ஒர்க் இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு காம்போ ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன். நீங்க வந்து நம்ம இன்னைக்கு three variety of cotton saree காமிக்க போறோம். இந்த காம்போல இந்த கலெக்ஷன்ஸ் இதுல ஒரு சாரியும் இன்னும் ரெண்டு செட் நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா, அதுல ஒரு சாரியும் காம்போ ஒன் பிளஸ் ஒன் எடுக்கும் போது சேம் டிசைன்ஸ்ல கிடையாதுங்க அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. நீங்க வேற வேற பேட்டர்ன்ல வந்து டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே மல்டி கலர்ல ரொம்ப அழகான இது பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. Green, blue, yellow, maroon. So எல்லா கலருமே வந்து உங்களுக்கு மிக்சடா வர மாதிரி இருக்கு. ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் ஆன mulmul cotton saree collection. So இது பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். நீங்க வியர் பண்ணீங்கன்னா அவ்வளவு பாசிட்டிவா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பத்திக் டிசைன் வச்சு வந்திருக்கும். இது பாருங்க, உங்களுக்கு வந்து சென்டர்ல ஒரு கலர்ல வரும். டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர், பிங்க் வித் ஒரு கிரீன். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சென்டர் போர்ஷன்ல வந்து பிங்க் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு வீடு, மரம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு வந்திருக்குங்க. இங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரீ நீங்க சிங்கிளா எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். Three double nine plus shipping வரும். காம்போல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இது பாருங்க, அழகான ஒரு ஃப்ளவர். ஸோ வீடியோ பார்த்த உடனே எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா சாரியுமே த்ரீ டபுள் நைன் தான். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த சாரியில ஒன்றும் இன்னும் நம்ம காமிக்க போகிற ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. அதில் ஒரு சாரியும் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது சிங்கிள் சாரிமாவும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஷிப்பிங் வரும். சாரியோட rate three double nine. Next நம்ம பார்க்க போகிறது pure cotton saree collections. So இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ், பிராண்டட் கலெக்ஷனுங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன். இந்த சாரிலையும் இந்த மல்மல் காட்டன்ல இல்ல இன்னும் நெக்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா Sungudi cotton, pure Sungudi cotton saree collections பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த த்ரீ காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல வந்து நீங்க காம்போல இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் சிபோரி பேட்டர்ன்ல இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா சாரீ பிளவுஸ் வந்து சாரிலேயே அட்டாச்சிங்ல வரும். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிளைனா லைன்ஸ் வச்சு வந்திருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு பிளவுஸ். சூப்பரான ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். மெட்டீரியல் எல்லாமே pure cotton saree collection. So நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா காட்டன் சாரியில காம்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் ஒரு ஒரு சாரீ நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காம்போல கிடைக்கும், ஃப்ரீ ஷிப்பிங்ல கிடைக்கும். ஸோ சேம் சாரியில டூ சாரீ நீங்க வந்து எடுக்க முடியாது, ஏன்னா எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு.
மல்மல்ல ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ இந்த பியூர் காட்டனில் ஒன்று எடுத்துக்கலாம், சுங்குடி காட்டன் சாரியில எடுத்துக்கலாம். ஸோ டூ சாரீ மினிமம் நீங்கள் டூ சாரீ எடுத்தீங்கனாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாங்க. காட்டன் சாரீ கலெக்ஷன் மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்கும் மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டனில் வருங்க. சூப்பரான கலெக்ஷன். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டீச்சர்ஸ் ஸோ இவங்கெல்லாம் வந்து வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து அவங்க அட்ரஸ் அனுப்பும் போது நான் பார்த்துருக்கேன், நேம் போட்டு கூடவே வந்து டீச்சர்னு போடுவாங்க, இல்லை டாக்டர் போட்டு அவங்களுடைய நேம் வரும். ஸோ இது மேக்ஸிமம் நம்ம கிட்ட அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, உங்களுக்கு கீழே வந்து நல்ல அழகான ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. மேலே வந்து shibori pattern. So with blouse collection, contrast கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட rate three double nine. Green with ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர் மேலே. சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல த்ரீ டபுள் நைன். சிங்கிள் சாரிமாவும் நீங்க எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் வரும். பர்பிள் கலர் காம்பினேஷன். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பர்பிள் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ இந்த ரெட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். உள்ள அந்த மேங்கோ டிசைன் இருக்குங்க இல்லையா, அதுல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும் வித் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ இதோட ரேட்டுமே வந்து த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு பியூர் காட்டன் சாரி எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சாய் டெக்ஸ்ல மல்மல் காட்டன் சாரி நம்ம இப்போ பார்த்தோம். இது வந்து பியூர் காட்டன் சாரீங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டூ சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து காம்போ கொடுத்துருக்குறோம். டூ சாரீ நீங்கள் இந்த காட்டன் கலெக்ஷன்ஸ்ல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம்.
ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு ப்ரஷ் பிரிண்ட் டிசைனுங்க. டார்க் மெரூன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் மெரூன் இது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு அழகாக இந்த பிரிண்ட் போட்டு வந்திருக்கு. இந்த டிசைன் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குங்க. பியூர் காட்டன் மெட்டீரியல் செம்மையாக இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீனில் உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ப்ளவுஸ் வந்து அட்டாச்சிங். எல்லாமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பியூர் காட்டன் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பியூர் காட்டன் சாரி எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க இந்த சாரி எல்லாம். நல்ல ஒரு நீட் கலெக்ஷன். வியர் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்கும். டீச்சர்ஸ்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா. கசகசன்னு இல்லாமல் அழகாக நல்ல ஒரு நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. Red with yellow colour. இது வந்து பாந்தினி டிசைனுங்க. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ்லுமே பாருங்க, பிரிண்டட் ப்ளவுஸ் மல்டி கலர்ல வச்சு வந்திருக்கு. பிங்க்கு, ப்ளூ, எல்லோ அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இது ஃபுல்லுமே வந்து ஒரு டைமண்ட் டிசைன் கிராஸ்ல ரொம்ப அழகா இருக்கும் இந்த டிசைன்லாம் வியர் பண்ணும்போது. வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன். இது எல்லாமே இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இக்கட் டிசைனுங்க. இக்கட் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போன ஒரு டிசைன். ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி வச்சு வந்திருக்கு. ஒரு டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. இக்கட் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ரொம்ப ரேர் கலெக்ஷன் அது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு வீடியோல வரும். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஷிஃபான் பிராசோ ஸோ ரீஸ்டாக் பண்ணிருக்கோங்க. இந்த வீக்ல கண்டிப்பா வரும். கேட்டவங்களாம் கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபான் பிராசோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது பாத்தீங்கன்னா டூ டேஸ்லயே ஃபார்ட்டி ஒன் கே வியூ போயிருக்கு. இதுல பாருங்க எவ்வளவு பேர் நம்ம கிட்ட என்கொயரி கேட்டிருப்பாங்கன்னு. எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய என்கொயரி இன்னி வரைக்குமே வந்துட்டு இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுல நிறைய நியூ நியூ டிசைன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்ல அந்த வீடியோவுமே நம்ம போட்டுருவோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும், உடனே பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து off and off collection. Mustard yellow colour, one side மட்டும் பார்டர் இருக்குங்க, மேலே வந்து பார்டர் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து வித் ப்ளவுஸ், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அட்டாச்சிங்கில் வரும். பட்டர்ஃப்ளை சாரீ நல்ல உங்களுக்கு ரெட் வித் ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் வரும். ஸோ இதுலையுமே வந்து உங்களுக்கு பார்டர்லையுமே இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ சாரியோட rate three double nine. Single சாரியாக எடுக்கும் போது ஷிப்பிங் வருங்க. டூ சாரி எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு pure cotton saree collections, கேடி கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் ஜரி மட்டும் வரும். சாரி ஃபுல்லுமே நல்ல ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். Without blouse collections five point five metre இருக்கும் சாரி. ஸோ இந்த சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஸோ இன்னைக்கு நம்ம காம்போல பார்த்த எல்லா கலெக்ஷனுமே த்ரீ டபுள் நைனுங்க. ஸோ டூ சாரீ எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுக்கும்போது ஷிப்பிங் வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இதோட ரேட் வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல த்ரீ டபுள் நைன். உங்களுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் வியர் பண்ண கூட ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். பியூர் காட்டன், அதுலேயுமே உங்களுக்கு அழகான கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pink with dark maroon colour.
இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் வித் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ், அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தது பியூர் காட்டன் சாரியில காம்போ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். டூ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.